நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
மற்ற பயிற்சிகளிலுடைய மனத்தை விட இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பயம் கலந்த உணர்வு. அது மட்டும் கிடையாதுங்க. நல்லவன் நலன், நலன் என்பவன் ஆயகலை அறுபத்தி நான்கையும் அற்புதமாக கற்றவன். அவன் வாழ்க்கையில சதி சனி பகவான் விளையாடுகின்றார். அவருடைய ஜென்ம சனி காலத்துல அவர் அவர் பட்ட பாடு இருக்கே அப்பப்பா. நானே சனி பகவானுடைய கடுமையான பாதிப்படைந்து மனைவி இழந்து பிள்ளைகள் இழந்து நாடு இழந்து தவிக்கின்ற வேளையில என்னை நீ கொத்தி விட்டாய் என்று கூறிய பொழுது அவர் சொல்கின்றார், சனி பகவான் அங்கு தோன்றுகின்றார். கவலைப்படாதே நலா, இந்த குளத்திலே மூழ்கி எழுது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல நலன் குளம் என்று ஒரு அற்புதமான இடம் உண்டு. யாரை பாதிப்படை செய்வார் என்று பார்த்தால் தவறான மனிதர்களோடு பழக்கம் வைத்தவர்கள், தவறான மனநிலையில் இருப்பவர்கள், தவறான பாதையை நோக்கி செல்பவர்கள் ஏழு தலைமுறையிலும் நம்மை தொடர்ந்து வரக்கூடியவர்கள். பெருசாக நம்ம ஒன்றும் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொடுத்து பெறுவதற்குரிய நிலையிலே இல்லை. வாழ்கின்ற முறையை சரியான முறையில் வகுத்து வாழ்வோமானால் சனி பகவான் இவனை மாதிரி துணை யாருமே இல்லை. சனி பட்டது, சனியினுடைய பார்வை பட்டவர்களும் சனியினுடைய பார்வை படப்பவர்களும் சென்று நின்று வழிபடக்கூடிய ஆலயம்தான் ஆன்மீக உண்மைகள். சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம். இந்த மனித வாழ்வு என்பதெல்லாம் மேடு பள்ளம் நிறைந்தது தான், இன்பம் துன்பம் நிறைந்தது தான். எத்தனையோ இன்பமும் துன்பங்களும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் நாம் வாழ்க்கையில் நாம் சந்தித்து தான் வருகின்றோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்றால் வினை என்று சொல்லி நாம் விலகி விடுவதில்லை. ஆனாலும் இந்த மனித மனம் ஏங்கி போகின்றது. அறிவு, திறமை, ஆற்றல் அத்தனையும் இருந்து கூட ஏதோ ஒரு நிலையில் நம்ம கலங்கித்தான் போகின்றோம். அப்பொழுது நம்முடைய மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களும் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நகர்த்திக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களது பலம் வாய்ந்தது, பலகீனமானதெல்லாம் கிடையாது. மூன்று கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நாம் சந்திக்க போவது என்னவோ சனி பயிற்சி தான். அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு சந்திக்கக்கூடிய பயிற்சி சனி பயிற்சி தான் நாம் இன்று எண்ணுகிறோம். அடுத்ததாக குரு பயிற்சி, அதனை அடுத்து ராகு கேது பயிற்சி. மற்ற பயிற்சிகளிலுடைய மனத்தை விட இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பயம் கலந்த உணர்வு. அது மட்டும் கிடையாதுங்க. இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தருக்கு திருக்கணித பிரகாரமாக வாக்கிய பிரகாரமாக என்ற குழப்ப நிலை இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் சோழி பிரசன்னத்தில் திருக்கணிதம் திருக்கணிதம் என்பது திருத்தப்பட்ட ஒரு கணிதம். வாக்கிய பஞ்சாங்கம் என்பதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாய் வழியாக சொல்லிய ஒரு கணிதம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இவ்வளவு பெருமையும் சிறப்பும் உடையவன் சனி பகவான்.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். பல ஜோதிடர்கள்லாம் சனி பகவானை ஒரு வெறுப்பு கலந்த உணர்வோடு தான் பேசுவார்கள். என்னுடைய அனுபவத்தில் திருத்தணி அருகே பாத சனீஸ்வரர் என்ற ஒரு ஆலயத்தில் அமைத்துள்ளேன். காரணம் என்னன்னா, சனி பகவானை மாறி ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கும் ஒரு அற்புத சக்தி என்றே சொல்வேன். அதாவது சிவ பக்தனாக, சூரிய புத்திரனாக, சாயா புத்திரனாக இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். என்னுடைய அனுபவத்தில் வாரியார் சுவாமி சொல்வாங்க, நல்லவன் நலன் என்று சொல்வார்கள். நலன் நல்லவன் நலன், நலன் என்பவன் ஆயகலை அறுபத்தி நான்கையும் அற்புதமாக கற்றவன். அவன் வாழ்க்கையில் சதி சனி பகவான் விளையாடுகின்றார். அவருடைய ஜென்ம சனி காலத்தில் அவர் அவர் பட்ட பாடு இருக்கே, அப்பப்பா யாருமே பட்டிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சனி பகவான் அவரை பற்றுகின்றார். தன்னுடைய மனம் ஒரு நல்ல மன்னன், மா மன்னன், எந்த விதமும் குறையில்லாத மன்னனுடைய மனம் சூதாட்டத்தை நாடுகின்றது. அதன் காரணமாக அழகான தன் நாட்டை இழந்து மனைவியோடு வனம் செல்கின்றார். வனத்திற்கு வந்து அவன் அங்கும் நிம்மதியாக விடவில்லை சனி பகவான். கடுமையான ஒரு சோதனையான காலகட்டத்தில் மனைவியை பிரிகின்றான். நாம் தான் இத்தனை துன்பம், இவளாவது அவனுடைய தந்தையிடத்திலே சென்று இருக்கட்டுமே என்று அந்த பிள்ளைகளோடு வாழட்டுமே என்று சொல்லி நகர்ந்து விடுகின்றான். வரும்பொழுது ஒரு குக்குரல் கேட்கின்றது, ஒரு அலறல் சத்தம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ப்பம். அந்த சர்ப்பம் ஒரு பாம்பினுடைய ப நிலையில ஒரு வட்டமான ஒரு நெருப்புக்கு நடுவிலே மாட்டிக்கொள்கின்றது. சர்ப்பம் கலந்து கதறுகின்றது. என்ன வருங்க ஒரு மனிதனுடைய நிலையை, யாரை வேண்டுமானாலும் காப்பாற்றுகிறதுக்கு நம்ம யோசிப்போம். ஆனால் ஒரு சர்ப்பம் இருந்தாலும் கூட நல்லவன் அல்லவா, அவர் துணிந்து அந்த நெருப்புக்குள் நுழைந்து அந்த சர்ப்பத்தை காப்பாற்ற முற்படும் போது சர்ப்பம் இவனை கொத்தி விடுகின்றது, கடித்து விடுகின்றது. அதன் காரணமாக கடித்த சர்ப்பமோ கார்கோடகன். அவன் அவன் சொல்றான், நானே சனி பகவானுடைய கடுமையான பாதிப்படைந்து மனைவி இழந்து பிள்ளைகள் இழந்து நாடு இழந்து தவிக்கின்ற வேளையில என்னை நீ கொத்தி விட்டாய் என்று கூறிய பொழுது அவர் சொல்கின்றார், இப்பொழுது ராகு புத்தி உனக்கு, ராகுவினுடைய நிலை இருப்பதனால இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிலை தான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போறாரு, மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்தை நோக்கி வருகின்றார். அப்படிப்பட்ட நிலையில உன் நிலம், உன்னுடைய உடலின் நிறம் மாறியதும் ஒரு விதத்தில் நல்லதுதான். நீ மறைந்து வாழ்வதற்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நீ விரும்பும் பொழுதும் உன்னுடைய பழைய உருவம் கிடைக்கும் என்று கூறி மறைந்து விடுகின்றது. பக்கத்தில் உள்ள ஒரு மன்னனுக்கு ஒரு தேரோட்டியாக அமர்கின்றார். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை தன் தந்தையை நோக்கி நகர்கின்றார். தன் இரண்டு பிள்ளைகளோடு தமயந்தி எப்படியும் தன் கணவனை அடைந்து விட வேண்டும் என்று கூறுகின்ற தந்தையிடம் கூறிய பொழுது திரும்பவும் ஒரு மறுமணம், ஒரு சுயம்பரத்துக்கு அந்த மன்னன் ஏற்பாடு செய்கின்றார். அப்பொழுது நலன் இருக்கின்ற மன்னன் அங்கு செல்ல வேண்டும், இருப்பதோ குறுகிய நாழிகை, என்ன செய்வது என்று கலங்கிய பொழுது தேர் ஓட்டுவதில் நலனுக்கு ஈடு கிடையாது. விழுகின்ற மழை துளியின் இடைவெளியில் பூந்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு ம மனோவேகத்தில் செல்லக்கூடியவன். அவன் மூலமாக அவர் அந்த மன்னன் அங்கு செல்கின்றார். அங்கு செல்லும் பொழுது அங்கு தன் பிள்ளைகளை காண்கின்றான். பிள்ளைகளை கண்டு உச்சி முகர்கின்றான். இதை பார்த்த தமயந்தி இவன் தான் நம் கணவன் என்று உணர்கின்றான்.
இப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் தமயந்தியை இவர் மணந்து கொள்கின்றார். சனி பகவான் அங்கு தோன்றுகின்றார். கவலைப்படாதே நல்லா, இந்த குளத்திலே மூழ்கி எழுது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் நலன் குளம் என்று ஒரு அற்புதமான இடம் உண்டு. திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் சனி நம்மை பிடிக்கும் பொழுது, நம்மை நெருங்கும் பொழுது வழிபடுவதை விட நம்மை விட்டு விலகுகின்ற காலம். உதாரணமாக அர்த்தாசிரம சனி விலகிடுச்சு, ஜென்ம சனி விலகிடுச்சு, பாத சனி விலகிடுச்சு, கண்டக சனி விலகிடுச்சு என்று சனி பகவான் தன்னை விட்டு நகரும் பொழுதுதான் திருநள்ளாறு சென்று அந்த குளத்திலே நீராடி சனி பகவானை வழிபட வேண்டும். மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு, அக்னி அக்னியும் சனியும் சிவனை வழிபட்ட இடம் திருக்கொள்ளிக்காடு, திருத்துறைப்பூண்டிக்கு அருகே இருக்குது. அடுத்தது தன் மனைவியோடு இருக்கக்கூடிய இடம் தான் குச்சனூர். அதற்கு அடுத்தியாக திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த மூன்று ஆலயங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய இந்த சனி பயிற்சியின் போது நாம் சென்று வழிபடுவது நலன்பட்ட பாடு. மனித வாழ்க்கை என்னுடைய அனுபவம் தாங்க. நம்ம அறிவு ஒரு எல்லை வரை தான் போகும், நம்முடைய திறமை ஒரு எல்லை வரை தான் போகும். சில நிலையில் பார்க்கும்போது திகைத்து போகின்ற காலகட்டத்தில் ஏதோ ஒரு சக்தி நம்முடைய வினைக்கேற்ற விளைவை தருகின்றது. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தி தான். பயப்படவே வேண்டாம், கலங்கவே வேண்டாம். அப்போ சனி யாரை பற்றுவார், யாரை பாதிப்படை செய்வார் என்று பார்த்தால் தவறான மனிதர்களோடு பழக்கம் வைத்தவர்கள், தவறான மனநிலையில் இருப்பவர்கள், தவறான பாதையை நோக்கி செல்பவர்கள், ஏழு தலைமுறையிலும் நம்மை தொடர்ந்து வரக்கூடியவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதிமான், கவலையே பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சியாகின்றார். பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் அவசியம் சனி பகவானுடைய வழிபாடு, எளிமையான வழிபாடு செய்யணும். பெருசாக நம்ம ஒன்றும் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொடுத்து பெறுவதற்குரிய நிலையிலே இல்லை. வாழ்கின்ற முறையை சரியான முறையில் வகுத்து வாழ்வோமானால் சனி பகவான் இவனை மாதிரி துணை யாருமே இல்லை. அதனால தான் அவருக்கு ஆயுள்காரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆயுள்காரகன் ஆயுளுக்கு பங்கம் தரமாட்டான். ஒரு மனிதன் ஆயுளை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அவரை காப்பாற்றக்கூடிய ஒரு ரட்சகர். அதாவது சராசரி மனிதனிலிருந்து தேவர் வரை அத்தனையுமே ஆட்டி படைப்பதில் இவனுக்கு ஈடு ஈடே கிடையாது. அதனால தான் சனி என்பவன் சனீஸ்வரனான. குருவின் பார்வை பலம் அதிகம்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வைக்கு கடுமையான கெடுபலனை தரக்கூடியவர் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் கிடையாது, வினைக்கேற்ற விளைவு தான். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனியினுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஏழு பத்து, சனியுடைய பார்வையே மூணு ஏழு பத்து தான். அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணாம் பார்வையாக மேஷத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்மத்தையும், பத்தாம் பார்வையாக விருட்சத்தையும் பார்த்தார். படாத பாடுபட்டு தீர்ந்து போய்விட்டோம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய மூணு ஏழு ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய பார்வையானது மூணு ரிஷபத்தையும் ஏழு கன்னியையும் பத்து தனுசுவையும் பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை அமைகிறது. சனி பட்டது, சனியினுடைய பார்வை பட்டவர்களும் சனியினுடைய பார்வை படப்பவர்களும் சென்று நின்று வழிபடக்கூடிய ஆலயம்தான் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த சனி பகவான் விடுதலை அடைந்து விட்டால் சனியுடைய பார்வை படாதவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருநள்ளாறு சென்று இறைவனை வழிபடலாம். ஆனால் திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பயிற்சி கிடையாது. காரணம் என்னன்னா, ஆண்டுகள் பல அவர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தையே குறியாக வைத்து அந்த பலாபலன்களை செய்து வருகின்றார்கள், சனி பயிற்சியை கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பயிற்சி. இருந்தாலும் கூட திருக்கணிதமாக இருந்தாலும் வாக்கியமாக இருந்தாலும் முழுமையாக நம்பப்படுகின்ற காரணத்தினால் இந்த சனி பயிற்சியில் நீங்கள் திருநள்ளாறு சென்று வழிபடுவது சிறப்பு.